பலாக திருச்செந்தூரில் வீட்டிற்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களை பணிந்து பன்னீர் ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்குது என்பது தனித்தனி பதிவுகளாக துல்லியமான பதிவுகளாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்க இதில் சொல்லியிருக்கின்ற இறை வழிபாடு ஆன்மீக பரிகாரங்களையும் பின்பற்றி இந்த ஒரு வருடத்தை சிறப்பாக செயலாற்றிக் கொள்ளலாம் கும்ப ராசி கும்பலக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த தமிழ் புத்தாண்டு கோதி வருடம் எப்படி சிறப்பான பலன்களை அளிக்க வருக்குது கும்பராசிக்கு சனி சென்று கொண்டிருந்தாலும் ராகு ரெண்டு எட்டுல கேது நம்ம குருவானவர் இப்ப வந்து நாலு எங்க சுகஸ்தானத்துக்கு வரார் அம்மா நாலுல குரு வந்து அவளை சிறப்பா சொல்லி எங்களுக்கு நல்லது செய்வார் அம்மா எங்களுக்கு லாபத்தை தரக்கூடியவரே அவர்தான் அப்படின்றது நீங்க கேட்கறது வந்து ரொம்ப தெளிவாக தெரியுது நல்லது செய்யறதா உங்களுக்கு வந்திருக்கிறாரு நாலாம் இடத்து குரு வந்து அவ்வளவு மோசம் கிடையாது அவரால் நன்மையும் உண்டு அவர் அப்படி நியூட்ரலா போயிடுவாரு நான் நல்லவனுக்கு நல்லவா கெட்டவனுக்கு கெட்டவன் வாரு உங்க ஜாதகத்துல குரு எப்படி இருக்கிறாரு அவர் வந்து நீங்க பாசிட்டிவா ரிசீவ் இல்ல நெகட்டிவா ரிசீவ் நம்ம எடுத்துக்கொள்ளணும் இந்த காலகட்டம் அமர போகிறாரு அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் ரொம்ப அருமையா பாத்துருவாரு இது வரைக்கும் தொழில பிரச்சனை தொழில் செய்கிற இடங்களை என்னால போடவே முடியல ரொம்ப வந்து வேலை எழுதி கொடுத்துடலாமா இருக்கிறன்றவங்களுக்கு தொழில் செய்கிற இடங்களை ரொம்ப கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடும் உங்களுடைய திறமைய உங்களுடைய உழைப்ப உங்களுடைய மேலதிகாரிகள் உடன்பரிபர்கள்லாம் புரிந்து கொண்டு உங்களுக்காக அவங்களுடைய ஒரு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கக்கூடிய குடும்ப குடும்பத்தை தனியா கஷ்டப்பட்டு இழுத்துட்டு போறேன்னா உங்களுக்கு இப்ப ஒரு சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த வந்து உங்களுக்கு குடும்பத்தில் நீங்க எதிர்பார்க்கற அனுகூலம் ஒத்துழைப்பு எல்லாம் கிடைக்காது ஐயோ என் குடும்பத்துல இருக்கவங்க என்ன புரிஞ்சுக்கலையேன்னு நீங்க புலம்புறீங்கன்னா அது வேஸ்ட் ஏன்னா இந்த காலகட்டம் நல்லவர்களே கூட எதிர்காக தெரியக்கூடிய காலகட்டம் ஏன்னா எல்லாரும் நல்லவரே இது நின்று பிறர் பெற வாரம் அதாவது சூழல் சரியில்லைன்னு பொழுது குடும்ப சப்போர்ட் இல்லைன்னு நம்ம வந்து எதிர்பார்க்க கூடாது ஏன்னா குடும்பத்தை நிம்மதி இருக்காத தொழில நிம்மதி சொல்லுவோம் எந்த இடத்துலயுமே நிம்மதி இல்லாம அங்கலாய்ப்பு கும்பம் துன்பமா அப்படின்லாம் நிறைய புலம்பி கொண்டிருந்தோம் இப்போ அதுல இருந்து கொஞ்சம் ஒரு ரிலீஃப் கிடைக்கும் எந்த பிரச்சனை இருந்தாலும் அது பொருளாதாரமா இருந்தாலும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாக உறவுகள் வந்து நம்ம கிட்ட வந்து கடுமையா நடந்து கொண்டாலும் இது இந்த காலகட்டம் எப்படிதான் இருக்குது இதை கொஞ்சம் பக்குவமா கடந்து வந்துடணும் அப்படின்ற ஒரு சாமர்த்தியம் தைரியத்தை வந்து இப்போ இருக்கக்கூடிய குருவுடைய பார்வை அவர் உட்கார்ந்து இருக்கிற இடம் எல்லாம் அவங்களை கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க உணவு பழக்க வழக்கங்கள் அதே போல நம்ம உடற்பயிற்சியிலேயே முறையான கவனம் எடுத்துக்கணும் லோன்ல வந்து ஒரு வீடு வாங்குவது அதே போல வண்டி வாகனங்களை வந்து அமைத்துக் கொள்வது பழுது பார்த்துக்கொள்வது மாணவர்களுக்கு ஒரு வெளிநாட்டு கல்வி அதற்கான ஒரு லோன் கிடைப்பது அதே போல இரவு நேர பயணங்கள் வண்டி வாகனங்கள்ல செல்லும்பொழுது கூடுதல் கவனம் தேவை இதுவும் வந்து அண்டர்லைன் பண்ணிக்கணும் பணம் கொடுக்கல் வாங்கல் அதே போல வாய் வார்த்தை ஜாமீன் போன்ற விஷயங்கள்லாம் கவனமா இருக்கணும் குடும்ப உடல் எடுத்துமே கடல்லாக்க கொடுத்துடக் கூடாது கொடுத்தீங்கன்னா அது இனாமா தான் கொடுக்கணும் திருப்பி வாங்க முடியாது இதையும் அண்டர்லைன் பண்ணிக்கணும் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வாழ்க்கையில வெற்றி பெறணும் தொழில முன்னுக்கு வரணும் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க உங்க முயற்சியை போடுங்க அதற்கான ஒரு உதவிக்கரம் உங்களுக்கு கண்டிப்பா வந்து காத்து கொண்டிருக்கோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இவக்க ஒரு நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே கடந்துட்டோம் ரெண்டாவது ரவுண்ட்லாம் அப்படின்ட்டீங்கன்னா தொழில வந்து நீங்க ஒரு நிலையாக இருக்கக்கூடிய காத்தையும் அவர் கொடுத்துருவாரு கிரகங்களுடைய பார்வை அந்த இடத்துல வந்து ஒரு சிறப்பாக கிரக அமைப்புகள் எல்லாம் இருக்கு அவர் பார்க்கக்கூடிய இடத்துல அப்படின்னும் போது அந்த வலி வேதனையை நீக்கி அவர் பதினோராம் அதிபதியும் அல்லவா ஆனா ஒரு மன நிறைவையும் கஷ்டப்படுது ஒரு பலன் கரைச்சுதுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவையும் கொடுத்துருவார் இந்த காலகட்டம் வாய் வார்த்தை குடும்பத்துல வெளியாட்கள் நம்ம குடும்பத்துல தலையிடக்கூடாது அதுலயும் கவனம் வேணும் அதே போல உடல் ஆரோக்கியத்திலயும் உணவு பழக்க வழக்கங்கள்லயும் கவனம் வேணும் இதுவும் இங்க வந்து அன்றன பணம் கொடுக்கல் வாங்கல் இதெல்லாம் தேவையில்லாம கமிட்மெண்ட்ஸ் வாய் வார்த்தை இதெல்லாம் வைத்துக் கொள்ள கூடாது அதே போல மூன்றாவது நம்ம தலையீடுன்னு சொல்லியாச்சு எதிர்பாரணம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே போல உங்க கருத்துக்களை வந்து எங்க சொல்லிடக்கூடாது பத்து வார்த்தை சொன்னாலும் ஒரு வார்த்தையில சொல்லிட்டு இல்ல புண்ணாயில பதில் சொல்லிட்டு கடந்து வந்துடணும் உங்க ராசி லக்னக்கார அன்பர்கள் அனைத்து விஷயங்களிலும் பொறுமை நிதானத்தை கடைபிடித்து வரும்பொழுது இந்த வருடம் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஆஹ் நாள் இருக்கக்கூடிய குரு நன்மை ரெண்டுத்தையுமே கலந்து கொடுப்பாரு தீமை இல்ல ஏதோ அனுபவம் இல்ல அதே போல ஜென்மசனி என்ன பண்ணும்னா நம்ம வந்து தொடர்ந்து உழைக்கிறதுக்கு அஹ் ஊக்கமுடன் உழைக்கும் போது எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க உழைப்பு போடுறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு அதற்கான பலன்களும் தொழில வந்து ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கௌரவம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் சொல்லலாம் அதே போல வெளியூர் வேலை வாய்ப்பு அதில் இருக்கக்கூடிய பாஸ்போர்ட் விசாரணை இருக்கிற சிக்கல்கள் நீங்குவது அந்த ஊர்ல ஒரு சொத்து சேர்ப்பது ஒரு இப்போ சொத்து வாங்குறதுக்கான ஒரு முதலீடு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் ஒரு இடத்துல ஒரு முதலீடு பண்றது இதெல்லாம் தொழில மட்டும் எடுத்துட்டு போயிட்டு முதலீடு போட்ட கூடாது அறியாத தெரியாத விஷயங்கள் ஈடுபட்ட கூடாது கும்ப ராசி லக்னக்காரர்கள் இந்த காலகட்டம் என்னமா இறை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம காலை தூக்கி ஆடுபவனே என்னை கை தூக்கி விடப்பா சிதம்பரம் நடராஜ பெருமானை திருவாதிரை நட்சத்திர நாள்ல சென்று வழிபடும் பொழுது உங்களுடைய பாக்கியஸ்தானம் வலுப்பெறும் திருவாதிரை கோயிலுக்கு சென்று வில்வலையை தந்து அர்ச்சித்து வழிபடும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான செல்வ செழிப்புகள் ஏற்படும் உங்களுக்கு நல்ல உங்க பூர்வ புண்ணியங்கள் உங்க பூஜா பலன்கள் எல்லாம் ஒன்று திரண்டு உங்களுக்கு சிறப்பான வழியை காட்டும் அப்படின்னு சொல்லலாம் கும்பம் கும்பம் இந்த காலகட்டமும் இன்பமாகவே கடந்து வந்துடலாம் இறை வழிபாட்டுடன் அப்படின்னு சொல்லலாம் இறைவனை தவிர யாரையும் இந்த காலகட்டத்தில் நம்ம வேண்டாம் அவனை மட்டுமே சனாகரி அடைந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்க திருச்செந்தூர் முருகனை வழிபடும் பொழுது அபரிமிதமான பழங்கள் நடைபெறும் வல்லல் லெவல் பன்னெண்டு கையால் கொடுத்தாருன்னா நம்மளாம் வாங்க முடியாது உங்களை பொறுத்த வரைக்கும் மூன்று பத்து கூடவர் உங்கள் கர்மாவை நீக்கி உங்களை சமுதாயத்துல மதிப்பு மரியாதையோட வைக்கணும்னா என் வல்லல் வரணும் அப்படின்னு சொல்லி இந்த பழங்கள்லாம் அவர்களின் கோச்சார நகர வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்னபுதி நடக்குது ஊக்கப்படுத்துகத்தை ஆய்வு செய்வது அறிந்து கொள்ள முடியும் சாத்விக பரிகாரமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏழை எளியவருக்கு வசிப்பவர்களுக்கு எல்லாம் தாராளமா செய்யுங்க அவங்களால என்ன முடியுமோ தாராளமா செய்யுங்க வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து உணவு அளிங்க இனி வரும் காலம்லாம் கோடை காலம்தான் தண்ணி குடுக்கலாம் மோர் கொடுக்கலாம் என்னென்ன உதவினோ பட்சிகளுக்கு உணவோ தண்ணி வைக்கலாம் எதையும் வேண்டுமானாலும் செய்து உங்களுடைய வாழ்நாளின் பலன்களை எட்டிப்பாக்கிக் கொள்ளுங்கள் கும்ப ராசி லக்னக்காரன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பணம் அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்